உங்களுடைய அனைவருக்கும் அன்பான வணக்கம் மற்றும் நல்வரவு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியான இன்றைய தினத்துக்கான ராசி பலனை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாருங்க, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் இன்றைய பஞ்சாங்க விவரங்களுடன் தொடங்குவோம். இந்த மார்கழி மார்கசீரிஷ் மாதம் வளர்பிறை அஷ்டமி திதியானது இரவு பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு நவமி திதி தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை நீடிக்கும். சதயம் சதபிஷா நட்சத்திரம் இன்று விடியற்காலை இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். அதைத் தொடர்ந்து பூரட்டாதி பூர்வபாத்ரபதா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் முப்பதாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். இன்று வியாகாத யோகம் காலை பதினொன்று மணி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு ஹர்ஷண யோகம் தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை நீடிக்கும். கரணத்தை பொறுத்தவரை இந்த விஷ்டி கரணம் மத்தியம் பன்னிரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதைத் தொடர்ந்து பவகரணம் இரவு பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை இருக்கும். பின்னர் பாலவ கரணம் தொடங்கும். சூரிய பகவான் இன்று விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று இரவு பகல் முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடத்துக்குள் இருக்கும். யமகண்டம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரையிலும், குளிகை காலம் காலை எட்டு மணி பதிமூன்று நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரையிலும் இருக்கும். துர்முகூர்த்தம் காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரையிலும் மற்றும் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி பத்தொன்பது நிமிடம் வரையிலும் இருக்கும். வர்ஜியம் இன்று காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினொன்று மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை உள்ளது. அபிஜித் முகூர்த்தம் நன்னேரம் இன்று காலை பதினொன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து ஆறு நிமிடம் வரை இருப்பது மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. இன்று சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐம்பத்து மூன்று நிமிடத்துக்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கும் நிகழும். சந்திர உதயம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்துக்கும் சந்திர அஸ்தமனம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடத்துக்கும் இருக்கும். ஸ்ரிக் மற்றும் வேத காலநிலைகளின்படி இன்றைய காலம் ஹேமந்த ரிது முன்பனிக்காலம் ஆகும். இன்று வெள்ளிக்கிழமை ஆகும். இந்நாள் குறிப்பாக அழகு, படைப்பாற்றல், லௌகீக சுகபோகங்கள் மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைய ஆனந்தாதி யோகத்தில் சௌமிய யோகம் விடியற்காலை இரண்டு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவாங்ஷ யோகம் இருக்கும்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, பிங்க் மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு ஆகும். சரி, வாருங்கள், இப்பொழுது இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். ஒரு புதிய காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில புதிய ஆற்றலை கொண்டு வருகிறது. மேலும் புத்துணர்ச்சியையும் அனுபவத்தையும் தரக்கூடிய வகையில் நீங்கள் உறவினர்களுடன் பயணம் செய்ய வேண்டியிருக்கலாம். இந்த நேரத்தில் உங்க பேச்சில் சமநிலையையும் புரிதலையும் வைத்திருப்பது மிக அவசியம். இசை, புகைப்படம் எடுத்தல் அல்லது ஏதேனும் படைப்பாற்றல் கலைகளில் கிரியேட்டிவ் ஆர்ட்ஸ் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கக்கூடும். இதை நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்வது உங்களுக்கு மேலும் மகிழ்ச்சியை தரும். வேலை பளுவிலிருந்து விலகி இந்த வீட்டு பொறுப்புகளிலே கவனம் செலுத்துவீர்கள். இந்த சமநிலைதான் உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையை எளிதாக்கும். தவறுகள் செய்வதோ அல்லது மெதுவாக அடியெடுத்து வைப்பதோ பிரச்சனை இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனெனில் முயற்சி செய்பவர்களுக்கே உண்மையான வெற்றி கிடைக்கிறது. ரியல் எஸ்டேட் துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு இந்த நாள் லாபகரமானதாக அமையும். அதே சமயம் எந்த ஒரு சர்ச்சையிலிருந்தும் விலகி இருப்பதே புத்திசாலித்தனம். ஏனெனில் தேவையற்ற விவாதங்கள் சூழ்நிலையை மேலும் சிக்கலாக்கலாம். நீங்கள் புதிதாக எதையேனும் கற்றுக்கொள்ள விரும்பினால் அந்த திசையில் முதல் அடியை எடுத்து வைப்பதற்கான உத்வேகத்தை இன்றைய நாள் உங்களுக்கு அளிக்கும். உங்கள் கடின உழைப்பும் பொறுமையும் இப்போது உங்களுக்கு மற்றவர்களிடமிருந்து தனி அடையாளத்தை பெற்றுத்தரும். நீங்கள் இதுவரை சிறிய அடிகளையே எடுத்து வைத்திருந்தாலும் கூட கொண்டாடுவதற்கான காரணம் தெளிவாக உள்ளது. நல்ல நாட்கள் உங்கள் கதவை தட்ட உள்ளன மற்றும் உங்களுக்குள் புதிய ஆற்றல் பாயும். முன்பு செய்யப்பட்ட ஏதேனும் ஒரு முதலீடு இறுதியாக லாபம் தரத் தொடங்கியிருப்பதை இன்று நீங்கள் உணரலாம். இது பொருளாதார ஸ்திரத்தன்மையின் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும். நெருங்கிய நபர் ஒருவருடன் தகவல் தொடர்பு இல்லாதது உங்களுக்குள் எரிச்சலை ஏற்படுத்தலாம். ஆனால் இந்த காலகட்டம் இப்போது பின்தங்கி போகிறது என்பதையும் மிக விரைவில் உங்கள் வாழ்க்கை துணையாக சரியான நபர் உங்களுக்கு கிடைக்கப் போகிறார் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். வேலையில் உங்கள் திறமையையும் செல்வாக்கையும் அதிகரிக்க புதிய தொழில்நுட்பங்களை பின்பற்றுங்கள். ஏனெனில் உங்கள் தனித்துவமான பாணியும் ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் மற்றவர்களின் கவனத்தை உங்கள் பக்கம் ஈர்க்கும். உங்கள் ஆற்றலும் படைப்பாற்றலும் இன்றைய நாளை லாபகரமானதாக மாற்றுவது மட்டுமல்லாமல் மாலையில் வாழ்க்கை துணையுடன் செலவிடும் நேரத்தை மேலும் சிறப்பானதாகவும் மறக்க முடியாததாகவும் மாற்றும். இன்றைய கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மேலும் நீண்ட நாட்களாக தடையாக இருந்த ஒரு வேலைக்கு தீர்வு கிடைப்பதால் மனம் லேசாகும். வீட்டிற்கு நெருங்கிய உறவினர்களின் வருகை சூழலை உற்சாகத்துடனும் கலகலப்புடனும் நிரப்பும். அதே சமயம் பரஸ்பர உரையாடல் மற்றும் கருத்து பரிமாற்றம் தினசரி வாழ்க்கையில் புத்துணர்ச்சியையும் நேர்மறையையும் கொண்டு வரும். மற்றவர்கள் உங்கள் வழிப்படியே செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தேவையற்ற மன அழுத்தத்தை மட்டுமே அதிகரிக்கும். எனவே உங்கள் சிந்தனையில் நெகிழ்வுத்தன்மையை ஃபிளெக்சிபிலிட்டி வைத்துக் கொள்ளுங்கள்.
நண்பர்களை சந்திப்பதும் பேசுவதும் உங்களுக்கு நிம்மதியை தரும். பல நேரங்களில் குடும்பத்தை விட நண்பர்களிடமே அதிக நெருக்கத்தை உணரலாம். பணியிடத்தில் உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப முடிவுகள் கிடைக்கும். உறவுகளில் உள்ள இறுக்கம் உண்மையில் உங்கள் குறுகிய சிந்தனையின் விளைவுதான். இதை புரிந்து கொண்டவுடனேயே சூழ்நிலைகள் மேம்படத் தொடங்கும். உடல்நலம் குறித்து எச்சரிக்கையாக இருப்பதும் அவசியம். ஏனெனில் உடலையும் மனதையும் சமநிலையில் வைத்திருந்தால் மட்டுமே கிரகங்களின் சாதகமான நிலையின் முழு பலனையும் பெற முடியும். கடன் கொடுத்த பணம் திரும்ப கிடைப்பது மனதிற்கு பெரும் நிம்மதியை தரும். அந்த நிம்மதியுடன் உங்கள் வேலைக்கு ஒரு புதிய வடிவத்தை கொடுக்க ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். இருப்பினும் குடும்பத்தில் ஏதேனும் ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு அல்லது பதற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பொறுமையுடனும் புத்திசாலித்தனத்துடனும் சூழ்நிலையை கையாளவும். சமூக அல்லது சங்கம் தொடர்பான நடவடிக்கைகளில் உங்கள் இருப்பை பதிவு செய்வது நன்மை பயக்கும். ஆனால் இக்கட்டத்தில் உங்கள் திட்டங்களை ரகசியமாக வைப்பது அவசியம். இல்லையெனில் சுயநலம் கொண்ட யாராவது அவற்றை தவறாக பயன்படுத்தலாம். குழந்தைகளின் தன்னம்பிக்கையை அதிகரிக்க அவர்களை அளவுக்கு அதிகமாக கட்டுப்படுத்துவதற்கு பதிலாக சுதந்திரம் கொடுங்கள். அப்பொழுதுதான் அவர்கள் தங்கள் திறமைகளை முழுமையாக வளர்த்துக் கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை துணையுடன் ஒரு சாகச பயணத்தில் மறக்க முடியாத தருணங்களை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். ஒருவேளை இடைவெளி இருந்தால் பல்வேறு தகவல் தொடர்பு வழிகள் மூலம் அவர்கள் உங்களுக்கு எவ்வளவு முக்கியமானவர் என்பதை உணர்த்தி கொண்டே இருங்கள். பொருளாதார விஷயங்களில் விழிப்புடன் இருப்பது அவசியம். ஏனெனில் செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே திட்டமிட்டு செயல்படுங்கள். வீட்டு பிரச்சனைகளுக்காக பரபரப்பான நேரத்திலும் நேரம் ஒதுக்குங்கள் மற்றும் நெருக்கமானவர்களின் கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஏனெனில் இந்த உங்கள் சிறப்பான குணங்கள் மற்றும் ஆளுமையால் புதிய நபர் ஒருவர் உங்கள் மீது ஆழமாக ஈர்க்கப்படலாம். உங்கள் உறவை வலுப்படுத்த உங்கள் துணை உங்களை விட்டு விலகிச் செல்லும் எண்ணத்தை கூட கொள்ளாத வகையில் நடவடிக்கைகளை எடுங்கள். நீங்கள் மிகவும் கவர்ச்சிகரமான ஒருவரை சந்திக்கக்கூடும் என்றும் அந்த அனுபவம் ஆழமானதாகவும் உற்சாகம் நிறைந்ததாகவும் இருக்கும் என்றும் இன்றைய அறிகுறிகள் தெரிவிக்கின்றன. உணர்வு பூர்வமான தயக்கத்தை விட்டுவிட்டு இந்த நாளை முழுமையாக வாழ்வது நல்லது. அந்த நபர் விலகிச் செல்ல முடிவெடுத்தால் அவர்களை தடுப்பதற்கு பதிலாக அவர்களுக்கு நேரம் கொடுங்கள். ஏனெனில் இந்த இடைவெளிதான் அவர்களுக்கு உங்கள் முக்கியத்துவத்தை உணர்த்தும். அவர்களே தாமாக திரும்பி வருவார்கள். தொழிலை பொறுத்தவரை பெரிய வாய்ப்புகள் முன்னால் உள்ளன. எனவே அவசரத்தில் எந்த முடிவும் எடுக்காமல் சிந்தித்து முன்னேறுங்கள். நீங்கள் முழுமையாக உறுதியாக இருந்தால் மட்டுமே திசையை மாற்றுங்கள். பணியிடத்தில் ஒரு சக ஊழியர் வேலையை விட்டுச் செல்லலாம். அத்தகைய சூழலில் அவருக்கு பதிலாக தகுதியான ஒருவருக்கு வாய்ப்பளிப்பதன் மூலம் அவருக்கு உதவுவது மட்டுமல்லாமல் வேலை ஓட்டத்தையும் சீராக வைத்திருக்க முடியும். இப்பொழுது உங்களுக்கு இது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்குள் இருக்கும் மதிப்புகளும் கொள்கைகளும் மிக உயர்ந்த நிலையில் உள்ளன. மேலும் இந்த பண்புகளே உங்களை மற்றவர்களிடமிருந்து தனித்து காட்டுகின்றன. உங்கள் கொள்கைகளும் மதிப்புகளும் மிக உயர்ந்தவை. இந்த பண்புகள் இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். எதிர்காலத்தில் ஊதிய உயர்வுக்கான சாத்தியம் உள்ளது. இது உங்கள் பொருளாதார நிலையை மேலும் வலுப்படுத்தும். நீங்கள் எந்த பதவியில் இருந்தாலும் தகவல் தொடர்பு, கலைத்துறை மற்றும் விளம்பரம் போன்ற துறைகள் உங்கள் வணிகத்துக்கு புதிய திசையை கொடுக்கும் மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். வரும் காலத்தை கருத்தில் கொண்டு பட்ஜெட்டை சமநிலையில் வைப்பதும், புதிய யோசனைகளுக்கு மனதை திறந்து வைப்பதும் உங்களுக்கு நன்மை பயக்கும். உடைந்த ஜன்னல்கள் அல்லது ஒழுகும் குழாய் போன்ற வீட்டின் சிறிய பிரச்சனைகள் செலவை அதிகரிக்கலாம். ஆனால் இவற்றை சரி செய்வதே எதிர்கால வசதியை உறுதி செய்யும். இது புதிய தொடக்கத்துக்கான நேரம். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த கனவுகள் இப்போது நனவாகவும் வாய்ப்பு தெரிகிறது. பணியிடத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். இது உங்களுக்கு தன்னம்பிக்கை தரும் மற்றும் முன்னேற தூண்டும். வியாபாரத்தில் வெற்றியை உறுதி செய்ய புதிய சந்திப்புகளும் சாத்தியமான கூட்டாண்மைகளும் பார்ட்னர்ஷிப்ஸ் முக்கிய பங்காற்றும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அலுவலகம் தொடர்பான கவலைகள் மற்றும் மன அழுத்தத்தை தவிர்ப்பது அவசியம். இல்லையெனில் ஆற்றல் வீணாகும். எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பது சாத்தியமில்லை என்பதை புரிந்து கொள்வது மிக அவசியம். நீங்கள் அப்படி செய்ய முயற்சித்தால் தேவையற்ற மன அழுத்தம் மட்டுமே அதிகரிக்கும். இது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். எனவே உங்கள் மீது அழுத்தத்தை சுமத்துவதற்கு பதிலாக சிறிது நிம்மதி அடையுங்கள். வேலையிலிருந்து நேரம் ஒதுக்கி ஓய்வெடுங்கள். அப்பொழுதுதான் ஆற்றல் மற்றும் சமநிலை இரண்டும் நீடிக்கும். மனசுமையை குறைக்க லேசான உடற்பயிற்சி அல்லது தளர்வு நுட்பங்களை ரிலாக்சேஷன் டெக்னிக்ஸ் கடைபிடிப்பதும் உங்களுக்கு நன்மை பயக்கும். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் செல்வம், உறவுகள் மற்றும் ஓய்வு தொடர்பான விஷயங்களில் நேர்மறை ஆற்றல் தொடர்ந்து இருக்கும். எனவே இன்று நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு முக்கியமான திட்டம், ஒப்பந்தம் அல்லது பேச்சுவார்த்தையையும் மதியத்துக்கு பிறகு தொடங்க வேண்டும். ஏனெனில் ஹர்ஷண யோகமான மனதை நேர்மறையாகவும் கிரகங்களை உங்களுக்கு சாதகமாகவும் வைத்திருக்கும். இது உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. இரண்டாவது விஷயம், சந்திரன் கும்ப ராசியில் இருப்பதால் புதிய சிந்தனைகள் மற்றும் புதுமைகள், இன்னோவேஷன் வலுப்பெறும். எனவே இன்று ஏதேனும் புதிய உத்தி, தொழில்நுட்பம் அல்லது வேலை செய்யும் முறையைப் பற்றி சிந்தியுங்கள் அல்லது அவற்றை செயல்படுத்தத் தொடங்குங்கள். ஏனெனில் இது வரும் நாட்களில் உங்களுக்கு பெரிய லாபத்தை தரும். மூன்றாவது முக்கியமான பணி, வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. எனவே இன்னும் யாருக்காவது உதவி செய்வது, சிறிய தானம் அளிப்பது அல்லது தேவைப்படுபவர்களுக்கு ஒத்துழைப்பு அளிப்பது உங்களுக்கு சுப பலன்களை தரும். ஏனெனில் இது பொருளாதார ஆற்றலை சமநிலைப்படுத்தி நேர்மறையான கிரக ஈர்ப்பை உங்களுக்கு அளிக்கிறது. நான்காவது அவசியம் செய்ய வேண்டிய செயல் என்னவென்றால், தற்போது நடைபெற்று வரும் ஏதேனும் தகராறு, மன அழுத்தம் அல்லது தவறான புரிதல்களை அமைதியான முறையில் தீர்ப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஏனெனில் பூரட்டாதி நட்சத்திரத்தின் தாக்கம் மனத்தெளிவை தருகிறது. மேலும் இன்று செய்யப்படும் பேச்சுவார்த்தை உறவுகள் மற்றும் எதிர்காலம் ஆகிய இரண்டிற்கும் ஸ்திரத்தன்மையையும் நன்மையையும் உருவாக்கும். நான்காவது மற்றும் மிக முக்கியமானது, இன்று உங்களுக்கு முழுமையாக தெரியாத நபரை அதிகம் நம்பி பணம் கொடுக்கவோ அல்லது வாக்குறுதி அளிக்கவோ வேண்டாம். கும்பராசியில் சந்திரன் கற்பனை திறனை அதிகரிக்கிறாரு. மேலும் ஹர்ஷண யோகத்துக்கு பிறகு மனம் தேவைக்கு அதிகமாக நேர்மறையாக மாறி தவறான நபரை நம்பக்கூடும். இது பண நஷ்டம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இன்று வெள்ளிக்கிழமை என்பதாலும் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் இருப்பதாலும் செல்வம், வசதி மற்றும் லாபத்துக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே சமயம் சந்திரன் கும்ப ராசியில் சஞ்சரிப்பதால் உங்கள் மூளை மிகவும் நடைமுறையாகவும் தர்க்க ரீதியாகவும் செயல்படும். இதனால் பொருளாதார முடிவுகளில் அவசரப்படுவதை தவிர்க்கலாம். சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்களின் தாக்கம் இன்று பணம் தொடர்பான முடிவுகளை நன்கு யோசித்து எடுப்பதன் மூலம் நீண்டகால அடிப்படையில் லாபம் கிடைக்கும் என்பதை காட்டுகிறது. ஆனால் அவசரம் அல்லது ஊகத்தின் அடிப்படையில் எடுக்கும் நடவடிக்கைகள் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். பகல் பொழுதில் ஹர்ஷண யோகம் இருப்பதால் நேர்மறை ஆற்றல் நீடிக்கும். மேலும் இது முதலீடு, பணம் செலுத்துதல் அல்லது நிலுவையில் உள்ள தொகையை திரும்பப் பெறுதல் போன்ற விஷயங்களுக்கு சாதகமாக அமையும். வருமானம் மற்றும் சம்பாத்தியம். இன்னைக்கு உங்கள் நெட்வொர்க்கு, பழைய தொடர்புகள் அல்லது நண்பர்கள் மூலமாக லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் கும்ப ராசியின் தாக்கம் சமூக வட்டத்தை செயல்படுத்துகிறது.
நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் சிறிய ஒப்பந்தங்கள் கூட இன்று பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். எனவே வாய்ப்புகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். முதலீடு முதலீட்டுத் துறையில் நீண்ட கால திட்டங்களை மறுபரிசீலனை செய்யவும், புதிய முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராய்ச்சி செய்யவும் இன்று நல்ல நாள். ஆனால் ராகு காலமான காலை பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்களிலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடங்களுக்குள் எந்த பெரிய முதலீட்டையும் செய்யாதீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம் மற்றும் தவறான கணிப்புகளுக்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. மதியம் இரண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் பிஎம் முதல் மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் பிஎம் வரையிலான யமகண்ட நேரமும் நிதி செயல்பாடுகளுக்கு சுபமாக கருதப்படுவதில்லை. எனவே இந்த நேரத்திலும் பொருளாதார முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது. செலவு மற்றும் பட்ஜெட். வெள்ளிக்கிழமைக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் இன்று தேவையற்ற ஆடம்பர பொருட்களின் மீது செலவு செய்ய வேண்டும் என்ற ஆசை அதிகரிக்கலாம். எனவே உங்கள் செலவுகளை கட்டுப்பாட்டில் வைத்து அத்தியாவசிய பொருட்களுக்கு மட்டுமே பணத்தை செலவிடுங்கள். ஏதேனும் பழைய செலவு அல்லது கடன் நிலுவையில் இருந்தால் அதை இன்று அடைப்பது மன அமைதியையும் பொருளாதார ஸ்திரத்தன்மையையும் தரும். தொழில் மற்றும் வணிகம். தொழில் மற்றும் வேலையிலிருந்து வரும் பணத்திற்கு இன்றைய நாள் சாதகமாக உள்ளது. குறிப்பாக புதிய வாடிக்கையாளர்களை சேர்ப்பது, ஒப்பந்தங்களை உறுதி செய்வது அல்லது ஏதேனும் ஒரு திட்டத்தில் இறுதி முடிவு எடுப்பது போன்றவற்றை திட்டமிட்டிருந்தால் மதியத்துக்கு பிந்தைய நேரம் அதிக லாபம் தருவதாக இருக்கும். ஹர்ஷண யோகத்தின் தாக்கத்தால் உங்க பேச்சு மற்றவர்கள் மீது நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் பொருளாதார லாபத்துக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும்.